அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக கட்டணமில்லாத இணையவழி ஆன்லைன் ஜூம் வகுப்புகள், கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன. இவற்றிற்கு கட்டணம் இல்லைன்னு சொல்லியாச்சு. இந்த வர்ற மாசத்துல, அதாவது அக்டோபரில் எந்தெந்த தேதிகளில் நடக்குதுன்னு சொல்லிடுறேன். எளிதாக உங்களுக்கு நினைவில் வைத்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கு இந்த பயிற்சி வகுப்புகள் துவங்கி நடைபெறுகின்றன. இதில் ஆனாபான சதி என்ற தியான முறையில் பல்வேறு வழிமுறைகளை கற்று பயிற்சி செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது வரை நாம் அறிந்து கொள்வோம். இந்த பயிற்சி வகுப்புக்கு நீங்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். உங்கள் இல்லத்தில் உள்ள இளையவர்கள், பெரியவர்கள் அனைவரையும் இணைத்து இந்த பயிற்சியில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். ஒரு பயிற்சி வகுப்பில் முந்நூறு பேர் வரை கலந்து கொள்ள இயலும் என்பதால் அனைவரையும் நீங்கள் அழைத்து வர வேண்டுகிறேன். இந்த பயிற்சி முறை நிச்சயமாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதை பற்றி தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு குரூப் மெடிடேஷன் சொல்லி நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பலாம் கீழே இருக்கிறதுல, அல்லது நீங்கள் நம்மளோட இணைய பக்கத்தில் மைடெக் அகாடமி டாட் காம்லையும் போய் பதிவு செய்யலாம். அங்கேயும் தகவல் இருக்குது. இதில் எந்த வழிமுறையில் ஏனும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். உங்களுடைய அகமைதியும் அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தினரையும் அதன் மூலமாக இந்த சமூகத்திலும் ஒரு நல்மாற்றத்தை கொண்டு வர நாம் தொடர்ந்து முயற்சிப்போம். நான் உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.